ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அம்மாவை இந்த நிலையில் விட்டுட்டு ரயில் மறியலுக்கு தலைமை தாங்க நீங்கள் வர்றது எங்களுக்கு சரியாக தோன்றவில்லை தோழரே. அவர்களுக்கு எதுவோ நிறைவேறாத ஆசை இருந்து நெஞ்சை குடையிற மாதிரி தோணுது. தயவு செஞ்சு இன்றைக்கு நீங்கள் மருத்துவமனையில் இருந்து உங்கள் துணைவியாரை கவனிச்சுக்கிறது தான் நல்லது. கண்ணாடியை கழற்றி துடைத்துவிட்டு அவர்களை சிவந்த விழிகளால் ஏறிட்டு நோக்கினார் தோழர் குப்புசாமி. இப்படியெல்லாம் பாரபட்சமான வார்த்தைகளை பேச எந்த பாசறையில் பாடம் படிச்சீங்க நீங்கள்? மூர்க்கத்தனமான சாதி தீயில அந்த கிராமத்தில் ரத்த வெள்ளம் ஓடுது. அந்த கிராமத்தில் வெட்டி சாயிற இரண்டு ஜாதியில நீங்கள் எந்த ஜாதியிலுமே இல்லைன்ற சிந்தனை உங்களுக்கு வந்துருச்சா? மூடத்தனத்திலேயும் பழமைவாதத்திலேயும் சாதியிலேயும் வெட்டிக்கிட்டு சாகுறானுங்க. இந்த மடத்தனத்தை நிறுத்த முடியாத அரசாங்கத்தை தட்டி கேட்குற ரயில் மறியல் போராட்டத்தை நோயில படுத்து கிடக்கிற என் பொண்டாட்டிக்காக என்னை நிறுத்த சொல்றீங்களா? தோழர் குப்புசாமி போட்ட சத்தத்தில் அனைவரது சப்த நாடியும் ஒரு நிமிடம் நின்றுவிட்டது. எல்லோரும் எதிர்பார்த்ததுதான். மற்றவர்களுக்காக மனித நேயம் பாராட்டும் போது உருகும் மெழுகாகவும், தன் குடும்பம் என வரும்போது நெருப்பிலிருந்து எடுத்து சுர்ரென்ற நீரில் மூழ்கியிருக்கும் எஃகு இரும்பாகவும் அவர் மாறிவிடுவது யாவரும் அறிந்ததுதானே. ஆனாலும் இன்று அவரது மனைவி செல்லாயி உடல் நிலையில் ஒரு அச்சம் தரக்கூடிய ஊசலாட்டம் இருந்ததை உணர்ந்து வற்புறுத்தினார்கள். அவளது விழி ஏதோ தனிமையில் அவரிடம் இறைஞ்சுவது எதுவென குப்புசாமிக்கு புரியவில்லை. செல்லாயி, தைரியமாக இருங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நம்ம தோழர் ராமசாமி பக்கத்தில் உதவிக்கு இருக்கிறாரு. கண்ணை மூடி கிடந்த மனைவியின் காதருகே குனிந்து சொல்லிவிட்டு நடக்க அவருக்கு பின்னால் எல்லோரும் நடந்தார்கள். அவள் நெஞ்சுக்குள் தனக்கு இது நாள் வரை தெரியாத அப்படி என்னதான் ஏக்கம் ஒளிந்திருக்கும்? தைரியம் சொல்லிவிட்டு நடந்த போதிலும் குப்புசாமியின் நெஞ்சில் இன்னும் ஏதோ ஒரு கணம் கூடியது அவருக்கு தெரிந்தது. அவள் விழித்திருந்தால் தோழர் நீங்கள் உடனே போங்க என்று கூறியிருப்பாள். அல்லது நானும் வர்றேன் என்று கூட வந்து மறியல் செய்திருப்பாள். அவரோடு சேர்ந்து அவள் சாதிக்காத சமுதாய போராட்டங்களா அல்லது சிறைகளா? பகுத்தறிவுவாதத்துடன் அறிவியல் தொலைநோக்குடன் கூடிய பொது உடைமை சமதர்ம சமுதாயம் காண தன்னுடைய இயக்கத்தோடு முப்பது வருடங்களுக்கு மேலாக வாழ்க்கைப்பட்டவளாயிற்றே.
சேலை முடிச்சில் எப்பொழுதும் திருநீற்று பொட்டலத்துடன் மருள் வார் வந்தவளைப் போல தெய்வ பாவனை செய்தபடி குறி சொல்லும் குலத்தவளாய் தன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைந்த அன்னவாசல் அக்கிராமத்தில் அந்த பச்சை காளியம்மன் இன்று எப்படியொரு வர் வார்ப்படமாக மாறி படுத்து கிடக்கிறாள் என்பதை நினைக்கும் போது பெருமிதமாக இருந்தது. அவளது அந்திம ஆசை என்னவாக இருக்கும்? தோழர், ரயிலடிக்கு ஆட்டோ இந்த வழியாக போக முடியாது. ரோட்டோர காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம், மடாதிபதிகளாம் வர்றாங்களாம். ரோட்டை மறிச்சு பந்தல் போட்டிருக்காங்க. ரயில் வர்ற பாதையை நாம மறைச்சா நம்மளை கொண்டு சிறையில் போடுவாங்க. ஜனங்களும் மற்ற வாகனங்களும் போகிற பாதையை சாமி பேரை சொல்லி மறைச்சா சட்டம் வளைஞ்சு கொடுக்குது நம்ம நாட்டில். திருந்த முடியாதுப்பா, இவங்களை திருத்தவும் முடியாது. புன்முறுவலுடன் குப்புசாமி சொல்லவும் அருகில் இருந்த தோழர், எல்லாம் பங்கஜம்மா ஏற்பாடுதான் தோழர். போன வருஷமெல்லாம் ஆயிரம் பேர் அக்கினி சட்டி ஏந்தி வந்தாங்க. ரோட்டோர காளி ரொம்ப பவர்ஃபுல் ஆயிருச்சு. ஆயிரம் அக்கினி சட்டிங்கிறது ஆயிரம் வீட்டு பிரச்சனைகளை அவர்களுடன் நேர்த்திக்கடன். இந்த வருஷம் இன்னும் கூடும். பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ரோட்டோர காளி பிரதமரா என்ன? இந்த பங்கஜமா சும்மா இருக்க மாட்டாங்க போலிருக்கு தோழர். ஊருக்குள்ள ஊண்டி இருக்கிற சர்வ கல்லையெல்லாம் சாமி கல்லாக விட மாட்டாங்க போலிருக்கு. சாமி பூசை பிரஜங்க பிரசங்கம்னு ஊருக்கு காவி கோணம் கட்ட வச்சுட்டாங்க. இன்னைக்கு காலையில் இங்கே சாமி கும்பிட்றாங்க. மதியம் தாலி பழத்துக்காக இருபது ஆயிரம் பெண்கள் கூடுறாங்களாம். பங்கஜம்மா தலையில் போஸ்டர் பார்த்தேன். பங்கஜம் இருப்பபடியே அன்றைக்கு தன்னை அவள் மணக்க முடிந்திருக்கும் பட்சத்தில் இந்த சுற்று வட்டாரத்தில் அத்திக்கொடி மரங்கள் இந்த அளவுக்கு வேர்விடாமல் தடுத்திருக்கலாமே என்று விருக்கென ஒரு கீற்று குப்புசாமிக்குள் ஊடுருவி பாய்ந்தது. இத்தனை வருட போராட்டம் ஒரு ராஜ தந்திர திருமணத்தில் சுலபமாக வெற்றி கண்டிருக்குமா? பொறியியல் கல்லூரியில் குப்புசாமி வேணுகோபால் ஐயங்காரின் மகன் ஸ்ரீனிவாசன் படித்து கொண்டிருந்த காலம். கல்லூரி வாழ்க்கை முடிந்ததும் முடிந்ததும் கல்யாணம் செய்து கொள்வது என்று பங்கஜமும் ஸ்ரீனிவாசனும் தங்களது நெருங்கிய சிநேகிதம் முதிர்ந்த நிலையில் முடிவு எடுத்திருந்தார்கள். பகுத்தறிவு இயக்க பின்னணியில் பிள்ளையார் சிலை உடைக்கப் போய் படிப்பு பாதையில் பறிபோயிற்று. பிள்ளையாரை உடைத்ததனால் நாத்திகம் அழிவு நெறி சிந்தனை அல்ல, ஆக்க நெறி சிந்தனைதான் என்று எவ்வளவோ எடுத்து கூறியும் வீட்டில் ஒத்துக்கொள்ளவில்லை.
வர்ணாசிரம் இன பேதங்களை வேரோடு பொசுக்கி மனித ஆளுமை கற்றுக் கொடுக்கும் இயக்க சுயமரியாதையை பிரசாரத்தில் சீனிவாசன் குப்புசாமியாக தம்மை வேரூன்றச் செய்தார். சீனிவாசனாக மட்டும் வீட்டுக்குள் நுழைய வேண்டும் என அக்ரஹார வாசல் நிர்பந்தத்தினூடே பங்கஜமும் அவள் பங்குக்கு நிர்பந்தம் நீட்டினாள். சீனி, எதிர்மறையான கருத்துக்களே இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு இந்த உலகத்தில் வாய்க்காது போலிருக்கே. சாமி இல்லைங்கிற நிரீஸ்வரவாதி கூட்டத்தை சேர்ந்தவன் அவன். இன்னைக்கு பிள்ளையாரை உடைப்பான், நாளைக்கு உன் மண்டையை உடைப்பான். போராட்டம் அது இதுன்னு அவனோட கம்பி எண்றதுக்கு போறதுன்னா போன்னு வீட்டில் ஒரே கூச்சல். அவர் சாமி கும்பிடலைன்னா என்ன, அவருக்கு சேர்த்து நான் சாமி கும்பிட்றேன்னு சொன்னாலும் முடியாதுன்ட்டாங்க. என்னை மன்னிச்சிடுங்க. குப்புசாமி பங்கஜத்தை அதன் பின் வற்புறுத்தவில்லை. அதே ஊரில் பங்கஜம் ஒரு தொழிலதிபரை பின்னர் மணந்து கொண்டாள். குப்புசாமியின் பல்வேறு பகுத்தறிவு போராட்டங்கள் அவள் கவனத்திற்கு வருவது போல பங்கஜத்தின் ஆன்மீக பரவலையும் அவ்வப்போது குப்புசாமி அறிவார். குப்புசாமியின் பொதுக்கூட்டத்தில் ஓரத்தில் காரை நிறுத்தி அவரின் பேச்சை எத்தனை முறை கூர்ந்து கேட்டிருக்கிறாள். திடீரென நினைத்தாற்போல, வணக்கம் தோழர், சௌக்கியமா என்று பாசம் பொங்க குப்புசாமியின் புத்தக கடைக்குள் நுழைந்து புத்தகங்களை புரட்டிவிட்டு பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டு செல்வாள். தோழர் குப்புசாமி அவர்களுக்கு சமீபத்தில் நீங்கள் மொழிபெயர்ப்பு செய்த செசிசியா நாடுகளில் பகுத்தறிவு வாதம் என்ற நூலை படித்தேன். மிக அருமையான மொழிபெயர்ப்பு. சீனுவின் இமாலய வளர்ச்சி என்னை பிரமி பிரமிப்பு அடைய செய்தது. யானை பகவானின் அஜாக்கிரதையினால் பெருமாள் கோயில் யானை மிதித்து கோயில் வாசலில் ஒரு பையன் இறந்து போனதற்கு கோயில் நிர்வாகம் நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும் என கோயில் முன் நடத்திய மறியல் போராட்டத்தில் கைதாகி ஒருமுறை சிறையில் இருந்தபோது பங்கஜம் எழுதிய அந்த கடிதம் கிடைத்தது. வரி வரியாக மொழிபெயர்ப்பை புகழ்ந்து எழுதியிருந்தாள். கடிதத்தில் கடைசியாக, உங்களது முன்னுரை என்னை கட்டி போட்டுவிட்டது சீனு. கழுத்தை இறுக்கிய கத்தி ஒரு கணத்தில் பூமாலையாக மாறும் மனம் தரும் வார்த்தைகள். நல்ல வேளை உங்களை மணந்திருந்தால் எங்கே நானும் செல்லாயியைப் போல தீவிர நந்திவாதியாக மாறி போயிருப்பேன் என்று அச்சம் ஏற்பட்டு விட்டது எனக்கு என்று எழுதியிருந்தாள். அன்னவாசல் கிராமத்தில் செல்லாயியை கல்யாண ஒப்பந்தம் செய்து கொண்ட சூழ்நிலையை பங்கஜம் அறிந்திருப்பாளா என்று இப்பொழுது குப்புசாமிக்கு ஏனோ கேள்வி எழுந்தது. ஆடு மாடுகள் பலியிடும் இரத்த வெள்ளத்தில் அன்னவாசல் ஐயனார் கோயில் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெற்று வந்ததை அந்த வருடமும் குப்புசாமியும் அவரது தோழர்களும் தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும் என பலவந்த போராட்டத்திற்கு துணிந்து நின்ற போதுதான் அது நிகழ்ந்தது. அரிவாளுடன் நின்ற ஐயனார் கோவில் பூசாரியை தடுக்கப் போய் தடுமாறி விழுந்த பூசாரி அதே அரிவாளுக்கு பலியாகிவிட கொலைப்பழி குப்புசாமி இயக்கத்தின் மீது விழுந்து கைது செய்யப்பட்டார்கள். ஆனாலும் நீதிமன்றத்தில் போதுமான ஆதாரமின்றி விடுதலையும் ஆனார்கள். விடுதலையானதும் முதலில் செய்த பரிகாரம் அனாதையாக இருந்த பூசாரி மகள் செல்லாயியை கல்யாண ஒப்பந்தம் செய்து கொண்டதுதான். கல்யாண ஒப்பந்தம் செய்த கையோடு பேய் வீடு என இதுவரை யாரும் குடி போகாது பயந்து இருந்த ஒரு வீட்டில் தனி குடித்தனம் செய்து செல்லாயியை பகுத்தறிவு வாதத்துக்கான முதல் தேர்வுக்கு ஆயத்தம் செய்தார். பரம்பரை பரம்பரையாக பூசாரி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த அவள் படிப்படியாக தோழர் குப்புசாமியின் உயர் அறிவு விளக்கத்தில் தோழியர் செல்லாயியாக புடம் போடப்பட்டாள். பொன்னடி பெண்ணடித்த பெண்ண அடிமைத்தனம், பழமைவாதம் போன்ற பிற்போக்கு தனங்களை எதிர்க்கும் மக்கள் இயக்க போர்வாளராக செல்லாயி மாறிவிட்டதை குப்புசாமி நினைத்து பார்க்க மிகவும் அவருக்கு கர்வமாக இருந்தது. தனக்கென இது நாள் வரை எதையும் தன்னிடம் கேட்காத அவள் இன்று எதனையோ இறைஞ்சி கேட்க மனதுக்குள் ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதை உணர்ந்தார். அது என்னவாக இருக்கும்? ரயிலடியில் அவருக்கு காத்திருந்த கூட்டம் அதற்கு மேல் அவரை யோசிக்க விடவில்லை. மறியலுக்காக அவரது உத்தரவுக்கு கூட்டம் தயாராகி கொண்டிருந்த போது இயக்கத்தோழர் ஒருவர் வேகமாக ஓடி வந்தார். தோழர், மாவட்ட ஆட்சியர் தலைமையில அந்த கிராமத்துல அமைதி உடன்பாடு ஏற்பட ஏற்பாடு செய்திருக்காங்களாம். அதனால மறியல் தேவையில்லைன்னு தகவல் நமக்கு வந்திருக்கு. சரி, ரொம்ப நல்லது, வாங்க, நம்ம தோழியார் செல்லாயி நிலைமை கஷ்டமாக இருக்கு, நம்ம போய் பார்ப்போம். தோழர் குப்புசாமிக்காக காத்திருக்காமல் அருகிலிருந்த ஒரு தோழர் எல்லோருக்கும் குரலாகவும் ஒலித்தவுடன் எல்லோரும் மருத்துவமனைக்கு சென்றார்கள். குப்புசாமியும் மற்றவர்கள் போகும் முன்னே அங்கே கணிசமான கூட்டம் கூடியிருந்தது. கூட்டத்தின் நடுநாயகமாக பங்கஜம் சில பெண்களுடன் செல்லாயின் அருகில் நின்று கொண்டிருந்தாள். எல்லோருக்கும் அது ஆச்சரியமாகவும் இருந்தது. குப்புசாமி வந்ததும் எல்லோரும் வழிவிட அவர் செல்லாயியின் அருகில் உட்கார்ந்து தலை குனிந்தார். அவருக்கு ஏதனோ அவளுடைய அந்திமங்கலமாக நெருங்கிவிட்டது என்று உறுத்தல் ஏற்பட்டுவிட்டது. அவரை பார்த்தவுடன் அவளது விழிகளில் காலையில் தெரிந்த அதே ஏக்கம் தெரிந்தது.
செல்லாயி, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுங்க. குப்புசாமியின் குரல் கரகரத்தது. தொண்டைக்கும் நெஞ்சுக்குமாக இருந்து கொண்டிருந்த அவளது கடைசி ஆசைதான் என்ன என்ற கேள்விக்குறி அங்கிருந்த எல்லோருக்குமே இருந்தது. செல்லாயி மெலிந்த தன்னுடைய நடுங்கும் கை இரண்டையும் சேர்த்து குப்புசாமியை நோக்கி கூப்பியவள் தன் வெறுங்கழுத்தில் தன் கைகளால் வளையமாக ஒரு பாவனை செய்து தாலி என்பது போல கடினப்பட்டு வரையசைத்தும் குப்புசாமி மட்டுமில்லாமல் அங்கிருந்த எல்லோருமே அதை பார்த்து அதிர்ந்து போனார்கள். பகுத்தறிவு இயக்கத்தில் கல்யாண ஒப்பந்தத்துக்கு தாலி என்கிற அடையாளம் முக்கோண கயிறு ஒரு மூட பழக்க வழக்கம் அல்லவா? இத்தனை வருட குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு இறக்கும் தருவாயில் தன் கழுத்தில் அது இல்லை என்ற ஏக்கம் செல்லாயிடம் வெளிப்பட்ட போது தோழர் குப்புசாமி அதனை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. அவர் நிலை குலைந்து போனார். செல்லாயின் மூச்சு கணம் குறைந்து கொண்டே இருப்பதை எல்லோராலும் உணர முடிந்தது. என்ன செய்வதென்று அறியாது எல்லோரும் கைகளை பிசைந்தார்கள். சரியோ தவறோ, செல்லாயின் அந்த அந்திம ஆசையை அந்த இடத்தில் அந்த நேரத்தில் நிறைவேற்றி வைக்க உடனே சாத்தியம் சாத்தியம் எந்த வகையிலும் இல்லை என்று குப்புசாமி உள்பட எல்லோருமே உடல் பதறி நிற்க, தோழர் குப்புசாமி, தயவு செஞ்சு இதை வாங்கி செத்து கொண்டிருக்கிற இந்த பெண்ணோட சாகாத நியாயமான அடிமனது ஆசையை உடனே நிறைவேற்றுங்க என்று கூறியபடியே வரலட்சுமி நோன்பு முடிந்த கையோடு செல்லாயி பற்றிய தகவல் அறிந்து சுமங்கலிகளை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு வந்து பார்த்து கொண்டிருந்த பங்கஜம் தன் கழுத்தில் கிடந்த தாலியை கழற்றி குப்புசாமியின் கையில் திணித்தாள். மருத்துவமனையில் நின்று கொண்டிருந்த அனைவருமே அதை பார்த்து ஆடி போய்விட்டார்கள். கரகரவென கண்ணீர் வழிய அந்த இரவால் தாலியை கையில் ஏந்தியபடி குப்புசாமி வெறுங்கழுத்துடன் கம்பீரமாக நிற்கும் பங்கஜத்தினை நிமிர்ந்து பார்க்க கூசியவாரை போல இறுதி ஏக்கம் சூழலிலும் செல்லாயின் வெறுங்கழுத்தை நோக்கி அவர் தலை குனிந்தார். இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.